அம்மா அம்மாண்டு வந்து இன்னொரு நேரமும் எறும்பு கூட கடிக்காம சாப்பாடு தூசி பட்டுரும் சமைக்காது என்று சொல்லுவீங்க.
என் பேர் நாகேஸ்வரி. என் மகன்ட பேர் குணசீலன். மற்ற மகன்ட பேர் வசந்தன். இவேல் மாவீரர். எனக்கு நான் இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். நான் பரந்தனில் இருக்கிறேன், சிவகூர் கார்த்தியாருக்கு பின்னால். நான் இரும்பு பொறுக்கித்தான் சேவிக்கிறேன். எனக்கு ஒரு உதவியும் இல்லை. இப்போ நான் தனியாக தான் இருந்து இரும்பு பொறுக்கித்தான் சேவித்து கொண்டு இருக்கிறேன். சரியான கஷ்டம், உடுப்பு துணிக்கோ எல்லா விதத்தாலையுமே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். இன்னும் காலை சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய இல்லை. ஒவ்வொரு நாள் 12 பின்னேற சாப்பாடு மட்டும்தான் நான் சாப்பிட்றது தேடி. என்ற கோலத்தை நீங்களே பாருங்க.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 7 பிள்ளைகள். பொம்பளை பிள்ளை 3, ஆம்பளை பிள்ளை 4.
எல்லாரும்
மற்ற ஏழாத பொடியன் தான் இப்போ என்னோட இருக்கிறான். கை கால் முறிஞ்சு, ஆக்சிடென்ட் பட்டு கால் முறிஞ்சு, இடுப்பு முறிஞ்சு.
நீங்கள் ஒரு முன்னாள் போராளியோ?
ஓ, நான் தான் முதல் முதல் குடும்பத்தில் போனது. போய் 5 வருஷம் இருந்துட்டு விளத்தி வந்தேன் நான். ஜெயா, ரத்தினா, பாரதி, உஷா அவே இருக்கிற காலப்பகுதியில் 95ஆம் ஆண்டு தான் நான் வந்தேன். நான் வந்து இந்த ஊரில் வன்னி மாவட்டத்தில் இருக்கிறேன். யாழ் மாவட்டத்தில் இருந்து சுன்னாகம், மல்லாகம், மயிலங்காடு, திருநெல்வேலி அங்கே இருந்த நாங்கள். மாஞ்சோலை, மாந்தோப்பில் எல்லாம் இருக்கும்போது என் குடும்பத்துக்கு மாதாந்த புனர்வாழ்வுல எனக்கு சாமான் 20,000 ரூபாய்க்கு வரும். மாவுகள், அரிசிகள், சீனிகள். வீட்டில் கட்டில் மெத்த உடைஞ்சாலும் அவை தான் கொண்டருவினம். எனக்கு வருத்தம் துன்பம்ண்டா அவை கேஸ் வாகனம் கொண்டாந்து என்னை ஏற்றி கொண்டு போவினம். பொன்னம்பலம் ஆஸ்பத்திரிக்கு காசு கட்டிட்டு என்ன அங்கே வச்சு பார்ப்பினம். எனக்கு வீட்டுக்கு சாப்பாடு உணவுகள் பாஸ்கெட்டில் சமைச்சு வரும். 3 நேரமும் கிச்சன் வளங்கள் கிச்சனில் எங்களை குடும்பத்துக்கும் சாப்பாடு வந்து கொண்டு தான் இருந்தது. இப்போ எனக்கு எந்த வித உதவியுமே இல்லை. ஜிஎஸ்ஆல 10 கிலோ அரிசி கொடுப்பினோம். இந்த 4000 மாதம் எனக்கு நலம்புரி கொடுப்பினோம். அது எனக்கு என்னத்தை காணும் மாதம் 4000. அதுவும் சில நேரம் வராது. அந்த உதவி பணம் 300 ரூபா தரீனும்.
இப்போ நீங்கள் இரும்பு போகிறது வந்து உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அந்த வேலை வந்து?
சரியான கஷ்டம். பிசுங்கான் கையெல்லாம் பிசுங்கான் தான் வெட்டி இருக்குது, காலில் எல்லாம் குத்தி இருக்குது, காயங்கள் படும். நடந்து போறது 2-3 மைல் அங்க மேல் புறத்துக்கு அங்கால்.
அந்த இது நடந்தான் போவீங்க?
ஓ, கழிவுல போய் குப்பையெல்லாம் கிளறி.
எந்த நாளும் போவீங்க?
ஓ, இன்றைக்கு போவே இல்லை. இந்த வீட்டுல எல்லாம் கழுவணும். அழுது அழுதுதான் நான் கடவுளை நம்பிதான் வாழ்றேன்.
உங்களுக்கு என்ன மாதிரி உதவி கேட்குறீங்க? இப்ப நீங்க உங்களுக்கு என்ன செய்யணும்?
எனக்கு நான்
வச்சிருக்கணும் ஒரு காயம்படாம அந்த ஆசைதான். நான் ஒவ்வொரு நிமிஷமும் இயக்கத்தை நினைச்சுதான் அழுகிறேன். எங்கட போராளிகள் அம்மா அம்மாண்டு வந்து இன்னொரு நேரமும் எறும்பு கூட கடிக்காம சாப்பாடு தூசி பட்டுரும் சமைக்காது என்று சொல்லுவீங்க. எனக்கு கிளடு கிளடண்டு என்னோடயே தான் இருப்பாங்க. இப்ப அந்த உதவி பிள்ளைகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சரியான ஒரு மனவேதனையோட வாழ்.
உங்களுக்கு இப்ப ஏதாவது வாழ்வாதாரம் நீங்க உங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதிரி இருந்தா?
ஓ, இந்த பிள்ளைகள் அங்கேயாலும் இருப்பினம் தானே கனவு எங்க இருக்கணுமென்றே தெரியாம இருக்கு. நான் அதுல அக்கறைப்பட்டு போன் நம்பர்கள் ஒன்றும் வாங்கி கதைக்கக்கூடிய நிலைமையில இல்ல, வயது போச்சு தானே. அம்மா அம்மாண்டு வந்து இன்னொரு நேரமும் எறும்பு கூட கடிக்காம சாப்பாடு தூசி பட்டுரும் சமைக்காது என்று சொல்லுவீங்க. கிளடு கிளடண்டு என்னோடயே தான் இருப்பாங்க.